சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், ஆதியாகமம் முப்பத்தி முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அதற்கு அவன், பிள்ளைகள் இளம் பிள்ளைகள் என்றும் கறவையான ஆடு மாடுகள் என்னிடத்தில் இருக்கிறது என்றும் என் ஆண்டவனுக்கு தெரியும். அவைகள் ஒரு நாளாவது துரிதமாய் ஓட்டினால் மந்தையெல்லாம் மாண்டு போகும் அப்படின்ட்டு யாக்கோபு ஏசா கிட்ட தான் கிட்ட இருக்கிற மந்தையுடைய நிலைமையை பத்தி சொல்லி, நான் மெதுவா அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கறவையான ஆடுகள்னா, அதாவது இப்பதான் குட்டி போட்டிருக்கு, அந்த குட்டிகளுக்கு பால் கொடுக்கிற ஒரு ஆடு மாடு, அதான் கறவையான ஆடு மாடு. இப்போ அது வந்து இப்பதான் வந்து பிறந்திருக்கு அப்படிங்கிறதுனால துரிதமா ஓட்டுனா என்ன ஆயிடும், இறந்து போயிடும். இதனாலதான் கர்த்தர் நம்மளும் ரட்சிக்கப்பட்டவர்களாகவே நம்ம இருந்தாலும், கர்த்தரை முழுமையாக ஏற்றுக்கொண்டவங்களாக இருந்தாலும், உடனே நம்மள ஒரு ஒரு படியில இருந்து இன்னொரு படிக்கு டக்குன்னு உயர்த்துறதே இல்லை. ஏன்னா அப்படி பண்ணா நம்ம மாண்டு போயிடுவோம். ஏன், நம்ம இப்பதான் பாவத்துல இருந்து வெளியே வந்திருக்கோம். நம்ம இவ்வளவு நாள் பாவ சுமைகளை சுமந்து அதனால ரொம்ப பலவீனப்பட்டவர்களாக நம்ம இருந்திருக்கோம். இப்போ நம்மளை என்ன செய்யணும், பலப்படுத்தி இந்த பிரயாணத்தை மேற்கொள்ளுகிறதற்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக மாற்றணும். அப்படி மாற்றாம உடனே நம்மள ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கர்த்தர் ஷிஃப்ட் பண்ணும்போது நம்மளால தாக்கு பிடிக்க முடியாம மரித்து போகிற, அதாவது இப்ப பெற்றுக்கொண்ட இந்த புதிய லைஃபை இழந்து போகிற சூழ்நிலை கூட ஏற்பட்டுரும். அப்போ இந்த கரவல் ஆடுகள் என்ன செய்யணும், அப்போ பலனுள்ள ஆடுகளாக மாறணும். அப்போ அந்த பலனுள்ள ஆடுகளாக மாறுவதற்கு அதற்கு சில பராமரிப்புகள் தேவைப்படுது. அதே போல நாம பலவீனப்பட்டு இப்பதான் வந்து கர்த்தருக்குள்ள வளர்றோமா, அப்ப நம்மளுடைய கடந்த கால பாவத்தின் வலிகள், அதனால ஏற்பட்ட அடிக்காயங்கள், அதனால நம்ம மூலமாக பிறருக்கு ஏற்பட்ட காயங்கள்னு இப்படி நம்மளுடைய இந்த கடன் கடந்த காலத்து, அதாவது இப்பதான் கர்த்தருக்குள்ள பிறந்திருக்கோம், ஆனாலும் இதுவரைக்கும் நம்ம செய்த பாவங்களின் நிமித்தமாக ஏற்பட்ட எல்லா விதமான பலவீனத்திலிருந்து நம்ம வெளியே வந்தா மட்டும்தான் அடுத்த கட்டத்திற்கு நம்மளை உயர்த்தி கொண்டு போகும்போது நம்மளால பலனோடு அந்த காரியத்தை செய்ய முடியும். ஆஹ் கர்த்தர் அதனாலதான் நம்ம எல்லாருக்குமே வந்து சிலருக்கு அடுத்தடுத்து உயர்வு வர்றதை பாக்குறோம். இப்ப நீங்க சவு பவுல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு உடனே தன்னை ஒப்பு கொடுத்தாரு. அப்புறம் சில வருஷங்கள் அதற்காக ஆயத்தமானாரு. அடுத்தடுத்த படிக்கு கர்த்தர் வந்து அவரை வந்து வல்லமையா எடுத்து பயன்படுத்துவதற்கு தன்னை உடனே உடனே ஒப்பு கொடுக்கிற ஒரு நபராக இருந்தார்.
அவருக்குமே இந்த வேத வேதத்தை வந்து கர்த்தருக்குள்ள ஆவிக்குரிய கண்களோடு அதை வாசித்து புரிந்து கொள்றதற்கு, அதே மாதிரி அப்போஸ்தலர்களோட சேர்ந்து இந்த பிரயாணத்தை மேற்கொள்வதற்கு அவருக்குமே கொஞ்சம் காலம் தேவைப்பட்டது. அப்போ கர்த்தர் நம்மகிட்டயும் அதே தான் வந்து சொல்றார். அதனால தான் நம்மளுக்கு லைஃப்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ இல்லை நம்மளுடைய எதிர்பார்ப்புகளோ உடனே உடனே நிவர்த்தி ஆகிறதே இல்லை. ஏன்னா அப்படி நிவர்த்தி பண்ணும்போது நம்ம கடந்த கால பாவத்தின் அந்த வலிகள் என்ன செய்யும், சில நேரம் திரும்பவும் அதுல அடிபட வாய்ப்பு இருக்கு, சீழ் வர வாய்ப்பு இருக்கு, இல்ல நாம பிறரை இன்னும் காயப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட ஏற்பட்டுரும் நாம பக்குவப்படாம இருக்கிறதுனால. கர்த்தர் எந்த ஒரு காரியத்திற்கு கால தாமதம் எடுத்தாலும் அந்த காரியத்திற்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கற்று ஒரு பாடத்தை இல்ல ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில வைக்காம எதையுமே அனுமதிக்கிறதே இல்லை. அதனாலதான் நம்மளுக்கு ஒவ்வொரு உயர்வுகளும் சில கடினமான பாதைக்கு அப்புறமாக கிடைச்சது. இஸ்ரவேலர்களுக்கும் இந்த வனாந்தர பாதைக்கு அப்புறம் தான் கர்த்தர் கானான் தேசத்தை கொடுத்தார். எப்படின்னா, ஒருவேளை எகிப்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லயே கானான் தேசத்தை கொடுத்திருந்தாரு அப்படின்னா, எகிப்துல பண்ணி கொண்டு வந்த அதே காரியத்தை பண்ணுவாங்க. எகிப்தியர்கள் இவர்களை எப்படி நடத்தினார்களோ அதே போல இவர்கள் பிறரை நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு தேவ பயமோ இல்ல நன்றி உணர்வோ எதுவுமே இல்லாம போயிடும். இந்த நாற்பது வருஷ வனாந்திர பாதை அவர்களுக்கு நிறைய நீதி நியாயங்களை, கர்த்தரை குறித்த பயத்தை, உண்மையா வாழணுங்கிற காரியத்தை, இப்படி அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தது. அப்படித்தான் கர்த்தர் நமக்கும் நிறைய காலதாமதம் ஆக்கும்போது, நான் நல்லா தானே இருக்கேன், நான் தான் உங்களை ஏற்றுக்கொண்டேனே, ஏன் எனக்கு ஏன் இந்த உயர்வை நீங்க தரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கலாம். கர்த்தரை பாடி மகிழ்ந்த இஸ்ரவேல் ஜனங்க மாறால தண்ணி கிடைக்கல அப்படின்னு உடனே கசப்பா கர்த்தர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த அந்த நன்றி உணர்வோ இல்ல கர்த்தரை வந்து தன் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு எந்த வாயால துதித்தாங்களோ அந்த வாய் உடனே மாற்றத்திற்கு உள்ளாகுது பாத்தீங்களா? அப்போ பக்குவப்பட்ட ஒருத்தர் என்ன செய்ய மாட்டாங்க, இப்படி ஆஹ் எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவு எடுக்கிறதோ இல்ல உடனே வேற ஒரு காரியத்தை செய்யறதோ செய்ய மாட்டாங்க. அதனாலதான் கர்த்தர் நம்மளே வசனத்துல பக்குவப்படுத்தி வார்த்தையில நம்மளை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமா உயிர்ப்பித்து அடுத்தடுத்த நிலைமைக்கு நம்மளை அழைத்து கொண்டு போகிறார். அப்போ கர்த்தர் நம்மளுக்கு உயர்வை தராமல் இருப்பது நம்ம தகுதி இல்லாதவர்கள்னு இல்லை, ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாமல் கொடுக்கிற எந்த உயர்வும் நமக்கும் பிறருக்கும் பிரயோஜனப்பட போவதில்லை அப்படிங்கிறதுனாலதான். நிச்சயம் கர்த்தர் செய்த நன்மைகளை நம்ம நினைத்து நன்றி சொல்வது போல தொடர்ந்து அவர் நம்மளுக்கு தாமதப்படுத்துகிற காரியத்திற்கும் நன்றி சொல்லுவோம். அதனோட உண்மையை நம்ம புரிந்து கொள்ளும் போது. God bless you.